அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதுனா வ நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு இரண்டு நிபந்தனைகள். அது எந்த அமலாக இருந்தாலும் சரி. முதலாவது, நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறோம் என்ற எண்ணத்தில் செய்யப்பட வேண்டும். அது எந்த அமலாக இருந்தாலும், தொழுகையாக இருந்தாலும், ஜக்காத்தாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், நாம் அல்லாஹுக்காக வேண்டி செய்கிறோம் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ் எப்படி காட்டி தந்திருக்கிறானோ அப்படி செய்யப்பட வேண்டும். எந்த அமலையும் அல்லாஹும் ரசூலும் இப்படித்தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள், அந்த முறையில் செய்யப்பட வேண்டும். இந்த ரெண்டு நிபந்தனைகள் இருந்தால்தான் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுவிடத்திலே ஒப்புக்கொள்ளப்படும். நம்முடைய அமல்கள் உடலால் செய்யப்படக்கூடிய அமல்கள் இருக்கிறது. நம்ம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், இதெல்லாம் நம்முடைய உடலால் செய்யக்கூடிய அமல்கள். நாம் பொருளால் செய்யக்கூடிய அமல்கள் ஜகாத். நாம் கொடுக்கக்கூடிய ஜக்காத்து பணம் அல்லது சதக்காக்கள் என்பது நம்முடைய பொருளால் அல்லாஹுக்கு நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடு. அது இந்த ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் இதை விளங்குறதுக்கு இஸ்லாமிய பொருளாதாரத்தை விளங்கி இருக்க வேண்டும். இஸ்லாமிய பொருளாதாரம் எதை நமக்கு அடிப்படையாக ஆக்கி வைத்திருக்கிறது? உலகத்தில் பெரும்பான்மையாக இரண்டு விதமான நிலைகளை நாம் பார்க்கலாம். ஒன்றாவது ரசமாலியா, அதாவது கேபிட்டலிசம் என்று சொல்லப்படக்கூடிய முதலாளித்துவம். முதலாளித்துவம் எப்படிங்கிறது தெரியும். முதலாளித்துவ அந்த கொள்கை என்பது, சித்தாந்தம் என்பது எப்படியும் சம்பாதிக்கலாம், எப்படியும் செலவழிக்கலாம். இது அந்த கொள்கை. சம்பாதிப்பவனுக்குத்தான் முழு எல்லா விதமான உரிமையும் இருக்கிறது. அவன் யாருக்கும் எதையும் கொடுக்க தேவையில்லை. இன்னொன்று இருக்கிறது பொது உடைமை, அதாவது நாம் கம்யூனிசம் என்று சொல்கிறோமே, பொது உடைமை. அவன் சம்பாதிக்கக்கூடிய பொருள் எதுவுமே அவனுக்கு சொந்தமானது கிடையாது. பொதுவாக மனிதன் சம்பாதிக்கக்கூடிய எல்லா பொருள்களும் எல்லாத்துக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். இந்த இரண்டு விதமான கோட்பாடுகளுமே தோல்வியடைந்த கோட்பாடு. இந்த ரெண்டுக்கும் நடுப்பட்டது தான் இஸ்லாமிய பொருளாதாரம் என்பது. இஸ்லாமிய பொருளாதாரத்தை பற்றி ஒரு வசனம் நமக்கு இப்படி சொல்லி காட்டுகிறது. ஒரு மிகப்பெரிய செல்வந்தன், அவனுடைய நிலையை பற்றி குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். காரூன் என்று பனி இஸ்ரவேலர்களில் ஒரு பெரிய செல்வந்தன் இருந்தான். அவனுடைய செல்வம் எந்த அளவுக்கு இருந்தது என்பதை குர்ஆன் இப்படி சொல்லி காட்டுகிறது. மா இன்ன மஃபாத்திஹு லதனூஉ பில் உஸ்பதி உலில் குவ்வா. அவனுடைய கருவூலங்கள், அந்த கருவூலங்களை பூட்டி வைக்கும் பூட்டுக்களினுடைய சாவிகள் எந்த அளவுக்கு இருந்தது என்றால் அதை சுமப்பதற்கு ஒரு பெருங்கூட்டம் தேவைப்படும். அப்போ சாவி எவ்வளவு நிறைய இருந்திருக்கும், கருவூலங்கள் எத்தனை கருவூலங்களை வைத்திருப்பான் என்பதை நாம் கணக்கு போட்டு பார்த்து கொள்ளலாம். குர்ஆன் இப்படித்தான் சொல்லி காட்டுகிறது. இப்போ இவனிடத்தில் சொல்லப்பட்ட செய்தியை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அவனுக்கு என்ன சொல்லப்பட்டது? லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன். முதலாவது, அல்லாஹ் கொடுத்த இந்த செல்வத்தினால் நீ மமதை கொள்ளாதே, அல்லாஹ் மமதை கொள்பவர்களை ஒருபொழுதும் விரும்ப மாட்டான். இரண்டாவது அவனுக்கு சொல்லப்பட்டது, ஒபுத்தகி ஃபீமா ஆத்தா கல்லாஹ் அத்தாரல் ஆஹிரா. அல்லாஹ் உனக்கு வழங்கிய இந்த செல்வத்தை கொண்டு நீ மறுமையை தேடிக்கொள்வாயாக. இதில் ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்றாவது, அல்லாஹ் உனக்கு வழங்கியது. அப்போ இங்கே அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான்? செல்வம் கொடுப்பது அல்லாஹ் கொடுக்கிறான். ஆனால் அவன் என்ன சொன்னான்? இன்னமா ஊத்தி துஹு அலா இல்ம், என்னுடைய திறமையினால் அறிவினால் எனக்கு கிடைத்தது என்று அவன் சொன்னான். ஆனால் அல்லாஹ் அடுத்த வசனத்தில் அதை மறுக்கிறான். அப்படி அறிவினால் கிடைத்தது என்று சொன்னால் எத்தனை பேரை நாம் அழித்திருக்கிறோம், உலகத்திலேயும் நம்ம பார்க்கிறோம். வெறும் திறமையினால் அறிவினால் ஒருத்தருக்கு செல்வம் கிடைப்பதில்லை. இப்போ அல்லாஹ் இங்கே சொன்ன வார்த்தை ஒபுத்தகி ஃபீமா ஆத்தா கல்லா, அல்லாஹ் உனக்கு வழங்கியதை கொண்டு மறுமையை நீ தேடிக்கொள்வாயாக. அப்போ அல்லாஹ் நமக்கு வழங்கிவிட்டான் என்றால் அது நமக்குத்தான் சொந்தமானது. ஆனால் வழங்கியது அல்லாஹ். இந்த நமக்கு சொந்தமான இந்த பொருளை கொண்டு அத்தாரல் ஆஹிரா, நீ மறு உலகை சரியான முறையில் அமைத்துக் கொள்வாயாக. இப்போ உலகத்தில் செல்வம் வழங்கப்பட்டதின் நோக்கம், இந்த உலகத்தில் நீ நற்காரியங்கள் செய்வதின் மூலமாக மறு உலகை சரியான முறையில் நீ அமைத்து கொள்ள வேண்டும். உலகத்தில் உன்னுடைய கடமை என்ன? ஒலா தன்ச நசீபக்க மினத் துன்யா, உலகத்தில் உன் கடமை இருக்கிறது, அதை மறந்து விடாதே. ஓ அஹசின் கமா அஹசன் அல்லாஹு இலை, அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்திருக்கிறான், நீனும் பிறருக்கு உபகாரம் செய்து வாழ். இதுதான் அவனுக்கு சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் அவன் அதை மறுத்தான். மறுத்ததினால் என்ன ஆனது? இதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அவன் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்ததினால் ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த், அவனையும் அவனுடைய செல்வத்தையும் பூமியில் நாம் அப்படியே உள்வாங்கிக் கொண்டோம். ஒமா கான லஹு மின் ஃபிஅத்தின் யன்சுரூனஹு மின் தூனில்லா, அல்லாஹ்வின் வேதனையிலிருந்து அவனை யாரும் தடுக்க முடியவில்லை, கூட சுற்றி இருந்தவர்கள் யாருமே அவனுக்கு உதவிக்கு வரவில்லை என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்போ இங்கே முதலாவது விஷயம், இஸ்லாமிய பொருளாதாரம் என்பது அல்லாஹ் நமக்கு வழங்கியது. எதற்காக வழங்கி இருக்கிறான்? நற்காரியம் செய்வதற்காக வேண்டி வழங்கி இருக்கிறான். நற்காரியம் செய்து மறுமையை சரியாக ஆக்கிக் கொள்வதற்காக வழங்கி இருக்கிறான். அதே நேரத்தில் நமக்கு ரெண்டு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தில் உன் கடமையை மறந்து விடாதே. அதைத்தான் இஸ்லாத்தில் என்ன கடமை சொல்லப்பட்டிருக்கிறது? ஜக்காத்துடைய கடமை. இந்த கடமையை நீ மறந்து விடாதே. ஜக்காத் என்பது பொருளாதாரத்தில் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடு. இந்த ஜக்காத்தினுடைய அடிப்படை என்ன? ஜக்காத்தை மார்க்கம் நமக்கு எப்படி விதித்திருக்கிறது என்று சொன்னால், நமக்கு உலகத்தில் எத்தனையோ வரிகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மார்க்கத்தில் எந்த வரியும் நமக்கு விதிக்கப்படவில்லை. ஏழை வரியை தவிர வேறு எந்த வரியும் நமக்கு டேக்ஸும் நம்முடைய மார்க்கம் நமக்கு விதிக்கவில்லை. ஏழை வரி ஜக்காத், அதையும் மார்க்கம் எப்படி வகுத்திருக்கிறது என்றால், வருமானத்திற்கு தோதுவாக நம்முடைய சிரமத்தை அனுசரித்து ஜக்காத்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது. சில நேரத்தில் சிரமம் குறைவாக இருக்கலாம், வருமானம் அதிகமாக இருக்கலாம். அப்போ ஜக்காத் அதில் நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கும். அது யாருக்காவது எப்பொழுதாவது ஒரு தடவை அது ஏற்படலாம். உதாரணமாக ஒருத்தருக்கு புதையல் கிடைத்து விடுகிறது, சுரங்கத்தில் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பொருளை எடுத்து விடுகிறார், தங்கம் வெள்ளியை எடுத்து விடுகிறார். எந்த விதமான அதாவது புதையலாக சிரமம் இல்லாமல் கிடைக்கிறது. அப்போ புதையல் கிடைக்கிறது என்றால் வருமானம் பெரிய வருமானம், அதில் பெரிய கஷ்டம், அதுவும் அதாவது ரொம்ப நாள் அவர் எதிர்பார்க்கவில்லை. இப்போ இதுக்கு ஜக்காத்து சொல்லப்படுகிறது 25% நீ கொடுத்து விட வேண்டும். இது மார்க்கம் நமக்கு சொல்லுது. இரண்டாவது இருக்கிறது விளைச்சல் நிலங்கள். விளைச்சல் நிலங்களில் சில விளைச்சல் நிலங்கள் இருக்கிறது, அதில் நம்ம எதுவுமே செய்யலை, நம்ம எந்த உழைப்பும் செய்யவில்லை, தானாகவே விளைந்து விடுகிறது என்றால் அதில் நமக்கு மார்க்கம் சொல்லுகிறது, நீங்கள் 10ல் 1 கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. அதாவது ஒஷுர் என்று சொன்னால் 10ல் 1 கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. அப்போ ஒன்று இருக்கிறது சுரங்கம், அது ஒன்று புதையல், இதில் 20 1, 20ல் 1 கொடுக்க வேண்டும், அதாவது 100க்கு 25 கொடுக்க வேண்டும் என்று சொன்னது. அதே போன்று இதில் சொல்லும் பொழுது 10ல் 1, அதற்கு பிறகு 5ல் 1, அதாவது விளைச்சல் நிலம்தான், நாம் தான் உழைக்கிறோம், நாம் தான் பாடுபடுகிறோம், அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய பொருள்களிலே 5ல் 1 கொடுங்கள் என்று சொல்லப்பட்டது. அதாவது 5ல் 1 என்று சொன்னால் அதாவது 100க்கு 5 வீதம் கொடுக்க வேண்டும், 100க்கு 5 வீதம். அது அல்லாமல் பெரும்பாலான இருக்கக்கூடிய நம்முடைய இந்த தங்கம் வெள்ளிகளிலே, அதே போன்று நம்முடைய வியாபார பொருள்களிலே நாம் கொடுக்க வேண்டியது ஜக்காத்தினுடைய அளவு மிக குறைவு, 2.5% தான். அதாவது 20 வீதம், அதாவது அதை நாம் கொடுக்கக்கூடிய அந்த அளவு என்ன அப்படின்னு சொன்னால் 100க்கு 20 கொடுக்கிறதும் இருக்கிறது, அதே போன்று 100க்கு 10 கொடுக்கிறதும் இருக்கிறது, 100க்கு 5 கொடுக்கிறதும் இருக்கிறது, 100இல் 2.5% கொடுப்பதும் இருக்கிறது. அதிகமாக நாம் கொடுக்கக்கூடிய ஜக்காத்தினுடைய அளவு வியாபார பொருள்களாக இருக்கட்டும், அதே போன்று தங்கம் வெள்ளிகளாக இருக்கட்டும், பணம் காசுகளாக இருக்கட்டும், அதில் 2.5% தான் நாம் ஜக்காத்து கொடுக்கிறோம். இதைத்தான் நமக்கு ஏழை வரியாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ஒலா தன்ச நசீபக மினத் துன்யா, உலகத்தில் உன் கடமையை நீ மறந்து விடாதே. இப்போ ஜக்காத் எந்த பொருளில் நாம் கொடுக்க வேண்டும்? ஜக்காத்து கொடுப்பதற்கு எந்த பொருளில் நாம் கொடுக்க வேண்டும்? இதில் அடிப்படையான சில விஷயத்தை மார்க்கம் சொல்லி தந்து விட்டது. ஒன்றாவது, உனக்கு சொந்த பொருளாக இருக்கணும். முதல்ல சொந்தம் இல்லாத பொருள்களுக்கு ஜக்காத்து கிடையாது. பள்ளிவாசலுக்கென்று வக்ஃபு செஞ்சு வச்சிருக்கிறோம், மதரசாக்களுக்கென்று வக்ஃபு செஞ்சு வச்சிருக்கிறோம். அதில் கோடிக்கணக்கான சொத்துக்கள் பள்ளிகளுக்கென்றோ அல்லது வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. வக்ஃபு சொத்தை பொறுத்த வரைக்கும் அது தனிநபருக்கு சொந்தமான பொருள் கிடையாது. அதனால் அதுக்கு ஜக்காத்து நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பள்ளிவாசலுக்கென்று உள்ள பொருள்கள் அல்லது மதரசாக்களுக்கென்று இருக்கக்கூடிய நிலங்கள், வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது, அவைகளுக்கு ஜக்காத்து கிடையாது. முதலாவது தனிநபருக்குரிய சொந்த பொருளாக இருக்க வேண்டும், மில்கியத் என்று சொல்லுவார்கள். ஒன்றாவது. இரண்டாவது, அது வளர்ச்சி அடையக்கூடிய பொருளாக இருக்க வேண்டும். ஜக்காத்து கடமையாகுவது எதில் என்று சொன்னால் வளர்ச்சி அடையக்கூடிய பொருளாக இருக்க வேண்டும். அப்போ அதற்கு தான் அரபியில் நமா என்ற வார்த்தையை பயன்படுத்தப்படுகிறது. இந்த இரண்டு நிபந்தனைகள் இருக்கக்கூடிய பொருள்களில் தான் ஜக்காத்து வாஜிபாகிறது. அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய உபயோகப் பொருள்களில் ஜக்காத்தை மார்க்கம் நமக்கு கடமையாக்கவில்லை. நம்முடைய வீடு நம்ம வச்சிருக்கிறோம், நம்ம பெரிய வீடு கட்டி வச்சிருக்கிறோம் அல்லது வாகனம் வாங்கி வைத்திருக்கிறோம். நாம் சொந்தமாக யூஸ் பண்ணக்கூடிய பொருள்கள், பயன்படுத்தப்படக்கூடிய பொருள்களில் ஜக்காத்தை மார்க்கம் நமக்கு கடமையாக ஆக்கவில்லை. இது முதலாவது விஷயம். இரண்டாவது, சில பொருள்கள் இருக்கிறது, அந்த பொருள்கள் எதில் ஜக்காத்து கடமை என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லிருச்சு. இப்போ பொதுவாக நமக்கு என்ன சந்தேகம் வரும்னு சொன்னால், ப்ராப்பர்ட்டிகள் இருக்கிறது, சொத்து பொத்துக்கள், நிலபுலன்கள் இருக்கிறது. இந்த நிலபுலன்களுக்கு, சொத்துக்களுக்கு நம்ம எப்படி ஜக்காத்து கொடுக்கிறது? அசையா சொத்துக்கள் இருக்கிறது அல்லது அசையும் பொருள்கள் இருக்கிறது, இவைகளுக்கு நம்ம எப்படி ஜக்காத்து கொடுக்கிறது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு ஏற்படலாம். அதில் வரக்கூடிய வருமானங்கள் அது வளர்ச்சி அடையக்கூடிய பொருள், தங்கம் வெள்ளிக்கு நிகராக இருக்கக்கூடியது. நாம் அந்த பணம் காசு வருகிறது என்று சொன்னால் அந்த பணம் காசுகளுக்கு ஜக்காத்தை நம்ம கணக்கு பார்த்து கொடுக்கணும். ஆனால் அந்த சொத்துக்களுக்கு, அசையா சொத்துக்கள் இருக்கிறதே, அதனுடைய வேல்யூ, அதற்கு இருக்கக்கூடிய அந்த வேல்யூ இருக்கிறதே, அதற்கு நாம் ஜக்காத்து கொடுப்பது நம்முடைய கடமை இல்லை. இந்த விஷயத்தையும் நம்ம வழங்கி வச்சுக்கிறணும். அடுத்ததாக ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் ஜக்காத்துக்கு ஒரு நிபந்தனையை மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கிறது. என்ன நிபந்தனை? நிசாப், ஒரு குறிப்பிட்ட அளவு வர வேண்டும். ஒரு குறிப்பிட்ட அளவு வந்தால்தான் அதில் ஜக்காத்து கடமையாக ஆகிறது.
இந்த குறிப்பிட்ட அளவு என்பது என்ன என்பதற்கு அந்த காலத்திலே தங்கத்தை வைத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுமார் 88 கிராம், ஏறக்குறைய 88 கிராம் உடைய வேல்யூ உள்ள நம்முடைய பொருள்கள் இருந்தால், பணம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதில் 2.5 வீதத்தை நீங்கள் ஜக்காத்து கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இப்போ இதற்குத்தான் நிசாப் என்று சொல்கிறோம். இது கால்நடைகள்லையும் இருக்கிறது, தானிய வகைகள்லையும் இருக்கிறது, பழ வகைகள்லையும் இருக்கிறது, நாம் வைத்திருக்கக்கூடிய கரன்சிகள்லையும் இருக்கிறது, அதே மாதிரி வைத்திருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி இதிலையும் அந்த குறிப்பிட்ட நிசாப் என்பது இருக்கிறது. அப்போ அந்த நிசாப் என்று சொல்லும் பொழுது இப்போ நம்ம கால்நடைகளை பற்றியோ அல்லது நிலபுலன்கள் விவசாயத்தை பற்றியோ நம்ம இது பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. பெரும்பாலும் அது நம்மிடத்தில் இல்லை, இப்பொழுது புழக்கத்தில் இல்லை. புழக்கத்தில் இருக்கக்கூடியது என்ன? நம்முடைய பிஸ்னஸ், வியாபாரம், நாம் வைத்திருக்கக்கூடிய பணம் காசு. இந்த பணம் காசுகளுக்கு நாம் எப்படி ஜக்காத்து கொடுப்பது, இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பணம் காசு நாம் சொல்லக்கூடிய இந்த அளவு 88 கிராம், அதாவது 11 பவுன், 11 பவுனுடைய அளவிற்கு இந்த காசு நம்மிடத்தில் இருந்தது என்று சொன்னால், அதுவும் ஒரு வருடம் இருந்தது என்று சொன்னார். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிஸ்தஃபாத மாலன் ஃபலா ஜகாத்த ஃபீஹி ஹத்தா யஹூல் அலைஹில் ஹவுல். ஒருத்தருக்கு பொருள் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அதில் வருடம் முடிகிற வரைக்கும் அதில் ஜக்காத்து கடமையாகாது என்று சொன்னார்கள். இந்த வருடத்தை ஏன் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள் என்றால், இந்த ஒரு வருடம் என்பது ஒரு பொருள் ஒரு நியாயமான வளர்ச்சி அடைவதற்குரிய ஒரு பருவமாக இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், வளர்ச்சி அடையக்கூடிய பொருளாக இருக்க வேண்டும், அதில் தான் ஜக்காத்து கடமையாகுது. அதனால தான் ஒரு விஷயத்தை பாருங்க, நம்ம இந்த அறுவடை பொருள்கள் இருக்கிறதா இல்லையா, அறுவடை செய்யக்கூடிய தானிய வகைகள், இதெல்லாம் அறுவடை நேரத்தில் மட்டும் ஜக்காத்து கொடுத்தா போதும். அதை ஒரு வருஷம் வச்சு ஜக்காத்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏனென்றால் அறுவடையுடன் அந்த டைம் முடிந்து விடுகிறது, அதனுடைய வளர்ச்சியின் நேரம் முடிந்து விடுகிறது. வாத்து ஹக்கஹு யோம ஹசாதிஹி, குர்ஆன் அப்படித்தான் சொல்கிறது. அப்போ இந்த மற்ற பொருள்கள், நாம் வைத்திருக்கக்கூடிய நோட்டுகள், பணம் காசுகள், இதற்கு எப்படி ஜக்காத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு வருஷம் நம்மிடத்துல இந்த பொருள் இந்த அளவிற்கு குறையாமல் இருக்கும் பொழுது, அது பேங்க்ல வைக்கப்பட்டிருந்தாலும் சரி அல்லது பணமாக நம்மிடத்தில் இருந்தாலும் சரி, இதற்கு ஒரு வருடம் முழுமையாக கணக்கு பார்த்து 2.5% கொடுத்து விட வேண்டும். இது பணம் காசுகளுக்கு உள்ளது. வியாபாரம் செய்யக்கூடிய நாம் எப்படி ஜக்காத் நாம் கொடுப்பது, வியாபாரம் செய்யக்கூடிய நம்முடைய ஜக்காத்தை நம்ம எப்படி பிரித்து வைப்பது என்று சொன்னால், இதற்கும் இதே அளவுதான். நாம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 88 கிராம் தங்கத்தினுடைய அளவிற்கு அவருடைய கேபிட்டல், அவருடைய மொத்த பொருள் இருந்தது என்று சொன்னால், இது எப்போ கணக்கு போடணும்? வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வு வருஷம் முழுவதும் ஏற்றிக்கிட்டே இருக்கும். வியாபாரம் குறையும், கூடும், அதிகமாகும், லாபம் அதிகமாகும். இதெல்லாம் வருஷத்திற்கு வருஷத்திற்கு ஒரு தடவை மட்டும்தான் நாம் அந்த பொருளை கணக்கு போட முடியும். இப்போ நம்ம இந்த வருஷம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, ஜனவரி மாதம் ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா, அடுத்த ஜனவரி வரக்கூடிய நேரத்தில் நம்முடைய மொத்த ஸ்டாக்கு அதே மாதிரி வர வேண்டியதாகவும் இருக்கலாம். நம்ம கொள்முதல் நம்ம வந்து சேல் பண்ணியிருப்போம், விற்றிருப்போம், விற்கக்கூடிய பொருள் நமக்கு வரக்கூடியதாக இருக்கலாம். அது நம்முடைய கடனாகத்தான், நம் காசு தான் வெளியே போயிருக்குது. அந்த காசு நமக்கு வரக்கூடிய காசு, நம்முடைய காசு, அந்த பொருளுக்கும் சேர்த்து மொத்த லாபத்திற்கும் சேர்த்து நாம் கணக்கு போட வேண்டும். அந்த கணக்கு போட்டு அதனுடைய ஜக்காத்தை 2.5 வீதத்தை நாம் கொடுத்து விட வேண்டும். வருஷத்திற்கு ஒரு தடவை தான் ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது வருஷ வருஷம் ஜக்காத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளுக்கு நாம் கணக்கு பார்ப்பது ஏதேனும் வருஷத்தில் ஒரு நேரத்தில் தான் பார்க்கணும். அப்படி பார்க்குற நேரத்தில் சில நேரத்தில் இப்படி கூட இருக்கலாம். 9 மாதம் 10 மாதம் வியாபாரமே இல்லை, ஆனால் வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கிறோம். கடைசி மாதம்தான் ஒரு பெரிய வியாபாரம் நடந்திருக்கிறது. அதுக்கு அடுத்த 12 மாதம் முடிஞ்சதோட இதையும் நம்முடைய கணக்கில் சேர்த்து தான் அதுக்குரிய ஜக்காத்தை நம்ம கொடுக்கணும். இது வியாபாரத்தினுடைய ஜக்காத்தினுடைய இது. ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய மசாலாக்கள், அதனுடைய சட்டத்திட்டங்கள் மிக விரிவானது. இருந்தாலும் அடிப்படையான இந்த விஷயங்களை மட்டும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ஜக்காத்தை கொடுக்கறதுனால யாருக்கு கொடுப்பது, கொடுக்கறதுனால நமக்கு என்ன கிடைக்கிறது? குர்ஆன்ல தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது, ஜக்காத் இன்னவர்களுக்குத்தான் கொடுக்கப்பட வேண்டும். 8 கூட்டத்தினரை பற்றி குர்ஆன் தெளிவாக சொல்லி இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து ஜக்காத் கேட்டு வந்தார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டார்கள், இன்னல்லாஹ லம் யர்த பிஹுக்மி நபியின் வலா கைரிஹி. அல்லாஹு தாலா ஜக்காத் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு நபியிடத்திலேயோ மற்றவர்களிடத்திலேயோ ஒப்படைக்கவில்லை. ஹத்தா ஜஸ்ஸஅஹா ஹுவ, அவனே பங்கு வச்சுட்டான். யார் யாருக்கு ஜக்காத்து கொடுக்கணும் என்பதை அவனே பங்கு வைத்து விட்டான் என்று சொல்லி அந்த 8 நபர்களை பற்றி குர்ஆன் சொல்லக்கூடிய வசனத்தை சொல்லி காட்டினார்கள். அதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இப்போ இருக்கக்கூடிய கூட்டம் என்ன? ஃபுகராக்கள். ஃபுகராக்கள்னா பரம ஏழைகள், அன்றாடம் காய்ச்சிகள்னு சொல்லுவோமா இல்லையா, ஒன்றுமே இல்லாதவர்கள், இவர்களுக்கு நாம் கொடுக்கலாம். இரண்டாவது மிஸ்கீன்கள், சாதாரணமாக தேவைக்கு அவர்களுடைய தேவையான அளவிற்கு அவர்களுக்கு பொருளாதார வசதி இல்லாதவர்கள். உதாரணமாக ஒரு நாளைக்கு அவர்களுக்கு ஒரு 100 ரூபா செலவாகுது அப்படின்னு சொன்னால் வரவு அவர்களுக்கு 60 ரூபா தான் இருக்குது. அப்போ அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாதவர்கள். இது அல்லாத கடனாளிகள், வழிப்போக்கர்கள், அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடக்கூடியவர்கள், ஜக்காத்தை வசூலிக்கக்கூடிய பைத்துல் மாலிலே வேலை செய்யக்கூடியவர்கள், நவ் முஸ்லிம்கள், அதே போன்று அடிமைகள், இப்படி சில பேரை வந்து குர்ஆன் அந்த 8 பேரை சொல்லி காட்டி இருக்கிறது. இவர்கள் அல்லாமல், அதுவும் இவர்கள் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும், இவர்கள் அல்லாமல் மற்றவர்களுக்கு நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஜக்காத்து செல்லுபடியாக ஆகாது. இது குர்ஆன்ல தெளிவான விஷயம். ஆனால் இந்த 8 கூட்டத்தினரும் இப்பொழுது கிடையாது. இப்பொழுதுக்கு இருக்கக்கூடியவர்கள் 4 அல்லது 5 பேர் கடனாளிகள் இருக்கிறார்கள். அதே போன்று ஏழைகள், பரம ஏழைகள், நவ் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்குரிய ஜக்காத்தை நாம் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக இந்த ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் ஜக்காத்தினுடைய விஷயத்தில் ஒரு விஷயத்தை நம்ம விளங்கணும். ஒரு வருஷம் நம்மிடத்தில் ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அந்த பொருள் அந்த ஒரு வருஷம் முடிந்தவுடன் ஜக்காத்தினுடைய பொருளை பொறுத்த வரைக்கும் அது உரியவருக்கு சொந்தமாகி விடுகிறது. அது நமது பொருள் கிடையாது. ஒரு 10 லட்ச ரூபா நம்ம வியாபாரத்தில் போட்டிருக்கிறோம். 10 லட்ச ரூபா ஒரு வருஷம் முடிந்ததற்கு பிறகு அந்த 10 லட்ச ரூபாயில் இருக்கக்கூடிய 25,000 ரூபா அது நம்முடைய ரூபா கிடையாது, ஜக்காத்துக்கு உரியவர்களுடைய பொருளாக போய்விடுகிறது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா ஹாலத்ததி ஜக்காத்து மாலன் கத்து இல்லா அஹ்லகத்துஹு. ஜக்காத்து பொருள் உங்களுடைய பொருளில் கலந்து விட்டால் உங்களுடைய பொருளை அது அழித்து விடும். ஏன் அடுத்தவருடைய பொருளை அனுமதி இல்லாமல் நாம் யூஸ் பண்ணுற மாதிரி பயன்படுத்துகிற மாதிரி ஆகிவிடுகிறது. அதனால் நம்ம ஒரு வியாபாரம் செய்கிறோம் அப்படின்னா இதில் ரொம்ப கரெக்டாக கணக்கு வைக்க வேண்டும். நம்முடைய ஜக்காத்தினுடைய பொருள் சரியாக நாம் கொடுத்து விடுகிறோமா? ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஜக்காத்தினுடைய பொருள் உங்களுடைய பொருளில் கலந்து விட்டது என்றால் உங்களுடைய பொருளை ஜக்காத்துடைய பொருள் அழித்து விடுகிறது. எப்படி மரங்களுக்கு களை எடுக்கப்படுகிறதோ அந்த களை எடுக்கப்பட்டு விட்டால் இடம் சுத்தமாகிவிடும், அந்த மரம் நல்ல வளரும். அதே போன்றுதான் ஜக்காத்து சரியான முறையில் கொடுக்கப்பட்டு விட்டால் நம்முடைய இருக்கக்கூடிய பொருள் அது சுத்தமாகி விடுகிறது, மறுபடியும் அதில் வளர்ச்சி ஏற்படுகிறது. அதனால தான் ஜக்காத் என்ற வார்த்தையில் ரெண்டு அர்த்தத்தை நமக்கு சொல்லித் தர்றாங்க. ஜக்காத் என்ற வார்த்தைக்கே ரெண்டு அர்த்தம். ஒன்று, ஜக்காத் என்றால் சுத்தப்படுத்துதல் என்ற அர்த்தம். இரண்டாவது, ஜக்காத் என்ற வார்த்தை வளர்ச்சி அடைதல் என்ற அர்த்தம். நாம் ஜக்காத்தை கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய பொருள் சுத்தமாகி விடுகிறது. ஜக்காத்தை சரியான முறையில் கணக்கு பார்த்து கொடுத்து விட்டால் நம்முடைய பொருளிலே வளர்ச்சி ஏற்படுகிறது. அதனால தான் ஜக்காத் என்ற வார்த்தையே அதற்கு சொல்லப்பட்டது. நாம் அதை கணக்கு பார்த்து சரியான முறையில் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த பொருள் நம்முடைய பொருளுடன் கலந்து விட்டது என்றால் நம்முடைய பொருளிலும் அந்த கலப்படம் ஏற்பட்டு விட்டதினால் அது அழிந்து விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ சில நேரத்தில் இப்படி வரும், நாம் கணக்கு சரியான முறையில் பார்க்காம இருக்கிறோம். ஜக்காத்தை நம்முடைய பொருள்கள் எவ்வளோ நமக்கு தெரியல, அல்லது கணக்கு சரியாக நமக்கு பார்க்க முடியவில்லை. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நாம் எப்படி ஜக்காத்து கொடுக்கிறது? சில நேரத்தில் அது ஏற்படலாம். இப்போ வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மிடத்துல ஸ்டாக் இருக்கும். ஸ்டாக் நம்ம கொள்முதல் செய்யும் பொழுது அதனுடைய ரேட் ஒரு ரேட்டாக இருந்திருக்கும். அந்த ரேட்டை வச்சு நம்ம இப்போ ஜக்காத்து போட முடியாது. கணக்கு போடும் பொழுது நாம் மார்க்கெட் வேல்யூ என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சாதாரணமாக விற்கிற விலைங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம விற்கிற விலை எத்தனை மடங்கு வேணாலும் அதிகமாக விற்கலாம், அது நம்முடைய திறமையை பொறுத்தது. வாங்கினது எவ்வளவு குறைவாகவும் வாங்கியிருக்கலாம். அதுவும் குறிப்பாக கல் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் ரஃப் வாங்கும் பொழுது அவர்கள் எவ்வளவு குறைவாக வாங்கியிருப்பார்கள் என்று நமக்கு தெரியும். ஆனால் அதையே அது நல்ல தயாரித்து வரும் பொழுது அதனுடைய வேல்யூ எவ்வளோ அதிகமாக இருக்கும் என்பது தெரியும். இப்போ நம்ம இந்த கல்லுக்கு எப்படி நம்ம வேல்யூ போடுறது அப்படின்னு சொன்னால் மார்க்கெட் வேல்யூ என்று பொதுவான இது இருக்கும்.
அது நியாயமான முறையில் அதற்கு உரியவர்கள் தான் போட முடியும். அதற்கு அந்த கல்லை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும் இது நியாயமான முறையில் இந்த விலைக்கு போகும். ஆனால் விற்கிறது அந்த விலைக்கு விற்க மாட்டாங்க, அதிகபட்ச விலைக்கு தான் விற்க பார்ப்பார்கள். ஆனால் நாம் கணக்கு போடும் பொழுது அந்த மார்க்கெட் வேல்யூ என்ன இருக்கிறது என்பதை பார்த்து நம்முடைய ஜக்காத்துக்குரிய அந்த கணக்கை போட வேண்டும். அது பேணுதலை கையாள வேண்டும். அதில் நாம் பேணுதலை கையாள வேண்டும். ஃபிக்ஸட் ப்ரைஸில் இருக்கக்கூடிய பொருள்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை வராது. கோல்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதனுடைய வேல்யூ அந்த நேரத்தில் என்ன வேல்யூங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், அது நிர்ணயிக்கப்பட்டது. அதில் இந்த பிரச்சனை வராது. ஆனால் இது போன்ற வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நியாயமான முறையிலே மார்க்கெட் வேல்யூவை பார்த்து அதுக்குரிய ஜக்காத்தை நம்ம போடணும். இரண்டாவது, நம்ம ஜக்காத்தை சரியான முறையில் கொடுத்துட்டோமா, நம்முடைய பொருள்களுக்குரிய ஜக்காத் முழுசா போய் சேர்ந்துருச்சா இல்லையா, இதை நம்ம எப்படி நம்ம உறுதிப்படுத்தி கொள்வது? இது விஷயத்தில் நாம் இதில் மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி தருகிறது. 2.5% சரியான முறையில் கொடுக்கப்பட வேண்டும். எதற்கு கொடுக்கப்பட வேண்டும்? நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்முடைய வியாபார பொருள்களுக்குத்தான் ஜக்காத் இருக்கிறது. வியாபார பொருள் ஸ்டாக் வச்சிருக்கலாம், அல்லது விற்பனை செய்திருக்கலாம், வர வேண்டியது இருக்கலாம், அல்லது நாம் புதிதாக வாங்கி இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே நம்ம கணக்கு போடும் பொழுது நாம் சில நேரத்தில் கொஞ்சம் கூடுதலாக கொடுத்துருக்கிறோமா அல்லது குறைவாக கொடுத்துருக்கிறோமா என்று நமக்கு தெரியாது. இந்த மாதிரி சரியான முறையில் ஆடிட் பண்ணி கணக்கு போட்டு கொடுக்கிறது தான் மார்க்கம். அதில் குறை ஏற்படாத முறையில் கொடுப்பது தான் மார்க்கம். ஆனால் சில நேரத்தில் அந்த கணக்கில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன செய்யறது என்றால், நாம் ஜக்காத்துடைய நியத்தில் கொடுக்க வேண்டும். நம்முடைய பொருளுக்கு என்ன ஜக்காத்தோ அதை கொடுத்து விட வேண்டும். ஒருவேளை நம்முடைய பொருளுடைய அளவை விட அதிகமாக இருந்தது என்று சொன்னால் அது சதக்காவாக மாறிவிடுகிறது, அது சதக்காவாக மாறிவிடும். ஆனால் நாம் கொடுக்கும் பொழுது ஜக்காத்துடைய நியத்தில் தான் கொடுக்கப்பட வேண்டும். இது நாம் செய்ய வேண்டிய மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய சில வெளிப்படையான விஷயங்கள். ஜக்காத்தை பொறுத்தி அதனுடைய பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம், சட்டத்திட்டங்கள் எல்லாம் பல வால்யூம்களில் எழுதப்பட்டிருக்கிறது. அடிப்படையான இந்த விஷயங்களை யாருக்கு கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், எதில் கொடுக்க வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும், இந்த விஷயங்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதைத்தான் குர்ஆன் சொல்கிறது, ஒலா தன்ச நசீபக மினத் துன்யா. அடுத்ததாக சொன்னது வாஹசின் கமா அஹசன் அல்லாஹு இலை. இது இஸ்லாமிய பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தினுடைய அடிப்படையை விளங்கி நம்முடைய சொந்தமாக பயன்படுத்துவதை இஸ்ராஃப் இல்லாமல், வீண் விரயம் இல்லாமல் நமக்கு பயன்படுத்துவதை மார்க்கம் நமக்கு எந்த தடையும் விதிக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய கடமைகளையும் நம்முடைய நாம் செய்ய வேண்டிய அந்த பொறுப்புகளையும் உணர்ந்து செய்ய வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் காட்டக்கூடிய இந்த அழகான வழிமுறை. இந்த பொருளாதாரத்தை சரியான முறையில் ஜக்காத்தை நம்ம ஒழுங்காக கொடுத்தோம் என்று சொன்னால் நம்முடைய பொருளிலும் விருத்தியும் பரக்கத்தும் வளர்ச்சியும் சுத்தமும் ஏற்படும். உலகத்திலும் அல்லாஹு தாலா பொருளாதாரத்தினுடைய அந்த சிக்கலிலே மாட்டிக்கொண்டிருப்பவர்களுக்கு அல்லாஹ் பெரிய ஒரு நல்ல ஒரு வழியை இந்த ஜக்காத்தின் மூலமாக வைத்திருக்கிறான். எனவே ஜக்காத்தினுடைய சட்டத்திட்டங்களை விளங்கி அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறானோ, ரசூலுல்லாஹ் எப்படி நமக்கு செயல்படுத்த சொல்லியிருக்கிறார்களோ அந்த முறையை விளங்கி செயல்படுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. கண்ணியத்திற்குரியவர்களே, ஜக்காத் சம்பந்தப்பட்ட கேள்விகள் நீங்கள் பயானை கேட்கும்போதே உங்கள் மனதில் இருந்திருக்கலாம். அது எல்லாருமே கேள்வியை கேட்டால் சில கேள்வி ஒரே மாதிரி இருக்கும், நேரங்கள் இழுத்துட்டு போயிட்டு இருக்கும், சில பேர் மைக்கு பிடிச்சி கேட்கறதுக்கு யோசனையாக இருக்கும். அதனால உங்களுடைய சந்தேகங்களில் ஒரு பேப்பரில் எழுதி ஹசரத் கையில் கொடுத்துட்டா அல்லது என் கையில் கொடுத்துட்டா கூட நான் ஹசரத்திட்ட ஒப்படைச்சிட்டா ஹசரத் அது சம்மந்தப்பட்ட தெளிவுகளை நாளைக்கோ அல்லது வரக்கூடிய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் அதுக்குண்டான பதில்களை சொல்லுவாங்க. அதுக்கு வசதியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ரப்பனா اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولمن له حق علينا ولجميع المسلمين. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد. يا ربي صل عليه. صل.